பேய் எப்படி பேசும்? அது என்னங்க பேய் பேய் பிசாசு எப்படி பேசும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு உண்மையான ஒரு அனுபவத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எப்படி நாம நமக்குள்ள ஒரு சில எதிர்மறை சக்திகளே இருந்தாலும் அதை எதிர்த்து எப்படி நாம சண்டை போடணும், அதுல இருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காக அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பேய் இருக்கா இல்லையா? சரி, அடுத்த விஷயம், பிசாசு பேய் பிசாசு இருக்கா இல்லையா? சரி, அது அந்த இதை வந்து இந்த பதிவுல நான் சொல்ல வரல. நடந்த உண்மையான நிகழ்வை உங்கள்கிட்ட பேசுறேன், அன்பர்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த நிகழ்வு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதை எப்படி சாமி சரி பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்புல ஒரு பெண்மணி, எப்படி சொல்றது அப்படின்னா, குடும்பம் எல்லாம் இருக்கு, குடும்பம் இருக்கு, நம்மளை பாதுகாத்துக்கிறோம், குடும்பம் நம்மளை அழகான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, மனசு கஷ்டப்படுற அளவுக்கு யாரை அதிகமா நேசிச்சாங்களோ, எந்த குடும்பத்தை அதிகமா நேசிச்சாங்களோ அந்த குடும்பமே அவங்களுக்கு ஒரு சில மன வலியை கொடுக்குது. சரி, மன வலியை கொடுக்குது. அதனால அவங்களுக்கு ஒரு சில காலம் என்ன கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா, ஏதோ ஒரு ஏவல் போன்ற ஒரு இச்சா சக்தி தான் உடம்புக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு உள்ள வந்தது எனக்குள்ள இருக்கு, என்கிட்ட பேசுது, நான் செய்ய வேண்டிய செயலை எனக்கு முன்னாடி செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஒரு சில விஷயங்களை அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதே சமயம் அதுவும் இருக்கு அப்படின்னு அவங்களும் அதை முழுமையா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அழைக்கிறாங்க. அழைச்சு அந்த பெண்மணி பேசும்போதே, ஐயா எனக்கு எனக்குள்ள ஒரு ஏதோ ஒரு சக்தி இருக்கு, ஒரு தீய சக்தி இருக்கு, அந்த தீய சக்தி வந்து என்னை ஆட்டி படைக்குது, அதுல இருந்து என்னைய காத்து கொடுக்க உங்களால முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு ஒரு வாக்க சொல்லுங்க, இதுல இருந்து என்னைய பாதுகாக்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பெண்மணி ஒரு ஒரு கே ஒரு கோரிக்கை முன் வைக்கிறாங்க. அப்ப அவங்ககிட்ட நான் பேசுறேன். அவங்களுடைய விவரங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட இருந்து கேட்ட இரண்டு மூன்று கேள்விகள்ல எனக்கு கிடைச்ச ஒரு பதில் என்ன அப்படின்னா, சரி ஆலயம் போறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆலயமெல்லாம் போறேன். ஆலயம் உள்ள போகும்போது ஆலயம் உள்ள போகும்போது நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தீய சக்தியை நீங்க உணர்றீங்களா?
ஐயா, அது எனக்கு முன்னாடியே நான் வேண்டத எனக்குள்ள நான் என்ன வேண்ட நினைக்கிறேனோ அது எனக்கு உள்ள வேண்டிருது. ஆலயம் எனக்குள்ளேயே வருது, எனக்குள்ள வந்து அந்த தெய்வத்துக்கிட்டேயே அது வேண்டுது அப்படிங்கிற மாதிரி முதல் பதில். சரி, ஒண்ணு. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, சரி, என்ன காலம் இவ்வளவு காலமாக உங்களுக்குள்ள உங்களை உங்களை சரியான ஒரு வழியில ஒரு முன்னேற்றமா உங்களை பாதுகாப்பா ஒரு அழகா வைக்காம இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, எனக்குள்ள இருக்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு நல்லதை செய்யுதோ இல்லையோ, ஆனா ஒரு சில கெட்டதை செய்யுது. என்னுடைய குடும்பம் என் உடன் இருக்கிறவங்களே அதனால பாதிக்கப்படுறாங்க, அது என் மூலியமா அது நடக்குதுன்னு சொல்றாங்க. இது இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அத உங்களுக்குள்ள இருக்கிறத நீங்க வெளியே அனுப்பணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல அப்படிங்கிற மாதிரி இல்ல அது இருக்கட்டும் நீங்க நினைக்கிறீங்களாங்கிற வச்ச கேள்விக்கு அவங்களுக்கு அந்த இடத்துல கோவம் வருது. எது மாதிரி கோவம் வருது அப்படின்னா, நான் எப்படி அப்படின்னு உள்ள இருக்கிற அந்த தீய சக்தி பேச ஆரம்பிக்குது. எது மாதிரி பேச ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு சில வார்த்தைகளையும் ஒரு சில சொல்லக்கூடாத விஷயங்களை சொல்லி, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் உன்னைய கடிச்சு வச்சிருவேன், நீ யாரு அப்படிங்கிற மாதிரியான அதனுடைய தோற்றம் அந்த இடத்துல அவங்ககிட்ட வெளிப்படுது, அவங்ககிட்ட பேசும்போது. அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு திருப்பி நான் பேசுறேன். ஏன் பேசுறேன் அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிறது சரியா தவறா, அல்லது அவங்களுடைய கற்பனையா, அல்லது ஒரு தீய சக்தியா, அல்லது ஒரு தெய்வ சக்தியா, அல்லது அவங்களுடைய மனசாட்சியா நான் தெரிஞ்சுக்கிறணும்ல. அப்ப அதனால நான் மறுபடியும் மறுபடியும் திரும்பி திரும்பி அவங்ககிட்ட, இல்லைங்கம்மா உங்களுக்குள்ள அப்படியெல்லாம் ஒரு தீய சக்தி இல்லை, பேய் பிசாசெல்லாம் இல்லை, ஏன்னா நீங்க நிறைய ஆலயத்துக்குள்ள போக முடியுது. பேய் பிசாசு இது போன்ற சக்தி உடல்ல நின்னுச்சு அப்படின்னா ஆலயத்துக்குள்ள அனுமதிக்காது, உங்களையும் அனுமதிக்காது. அதனால உங்களுக்குள்ள இருக்கிறது உங்களுடைய மனசாட்சி தான், தெய்வ சக்தி தான். உங்ககிட்ட இருக்கிற தெய்வ சக்தி தான், நீங்க கலங்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லும்போது அதை அவங்க ஏத்துக்க மாட்றாங்க. அது எப்படி, என்கிட்ட இருக்கிறது மனசாட்சி இல்லை, எனக்குள்ள ஏதோ ஒரு ஒரு தீய சக்தி எனக்குள்ள நிக்குது, அந்த தீய சக்தி தான் என்னைய வழி நடத்துது, அந்த தீய சக்தி தான் என்னைய பேசுது, அந்த தீய சக்தி தான் என்னைய முன்னேற்றத்துக்கு தடுக்குது அப்படி இல்லை. யார் சொன்னா உங்களுக்குள்ள தீய சக்தி இல்லை, உங்களுடைய மனசாட்சி தான், உங்களுடைய ஆழ்ந்த ஒரு எண்ணம். அந்த மனசாட்சியை உங்களை விட மூன்று மடங்கு அதிகமாக நீங்க நேசிக்கிறீங்க. உங்களை நீங்களே அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறதுனாலதான் அந்த உணர்வு உங்களுக்கு வருது. அதனால அது தீய சக்தி இல்லை, அது ஒரு நல்ல சக்தி, அது உங்களுடைய மனசாட்சி அப்படின்னு நான் மறுபடியும் சொல்ல சொல்ல அந்த இடத்துல மறுபடியும் அவங்க ஆக்ரோஷப்பட்டு அது எப்படி அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அவங்களுடைய பேச்சு அந்த இடத்துல தோற்றம் மாறுபடுது. எப்படி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு நக்கலாக நையாண்டியாக ஒரு சில வார்த்தைகளை விட்டு அப்படிங்கிற மாதிரியான அந்த பேச்சுல அந்த இடத்துல சாமி பரிபூரணமா இறங்குது. சாமி இறங்கி ஒரே ஒரு வாக்கு, மூணே முக்கா நாளிகையில அந்த பெண்மணி உடலை விட்டு தீய சக்திய நீ விலகல அப்படின்னா உன்னை உரு தெரியாம உரு குலைச்சிருவேன் அப்படிங்கிற சாமி வாக்கு அபயத்தோடு அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு வாக்கு கிடைக்குது. அதை கேட்ட உடனே அது எப்படி இல்லை, அதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அதனுடைய பேச்சுவார்த்தைகள் பேசிக்கிட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடங்கி மறுபடியும் அவங்க பேசுறாங்க, பழைய நிலையிலிருந்து பேசுறாங்க. அப்ப அவங்களுக்கு மறுபடியும் அந்த வாக்கு என்ன அப்படின்னா, மூணே முக்கால் நாள்ல உங்க உடலை விட்டு இந்த தீய சக்தி வெளியேறும், கவலைப்படாதீங்க. மூணே முக்கால் நாள், மூணே முக்கால் நாள்லாம் என்னங்கன்னு அந்த அவங்க தெரிய ஆசைப்பட்டாங்க. அது அந்த வாக்கு கேட்ட அந்த ஒரு தீய சக்தியா இருந்தால் அந்த தீய சக்திக்கு அது தெரியும், அதை பத்தி நீங்க சிந்திக்காதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை விட்டு அது விலகிரும், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க குடும்பம் எல்லாம் நல்லபடியா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்களுக்கு வாக்கு கிடைக்குது. அதாவதுங்க இந்த இடத்துல இது பதிவின் மூலியமா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பேய் எப்படி பேசும் அப்படின்னா, இந்த ஒரு உண்மையான நிகழ்வை நான் சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். எத்துணை தீய சக்திகளை இருந்தாலுமே தெய்வ சக்திக்கு அடுத்து மனுஷ சக்தி, மனித ஆற்றல்னு ஒண்ணு இருக்கு. அதான் தெய்வத்துக்கு அடுத்து நாம. அப்ப இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள், இது போன்ற ஒரு சில எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள், ஒரு மாதிரி தீய சக்திகள் நமக்குள்ள இருக்குங்கிறது நம்புறதே தப்பு. நமக்குள்ள எப்படி இருக்கும்? சாமியை வழிபடுற, தெய்வத்தை வழிபடுற, ஆலயங்களுக்கு சென்று குல தெய் குல தெய்வங்களையும் மற்ற இஷ்ட தெய்வங்களையும் நாளும் நம்ம விரும்பி நமக்குள்ள இருக்கிற இந்த தேகத்துக்குள்ள தீய சக்தி வருமா? வாய்ப்பே கிடையாது. முதல்ல அந்த நம்பிக்கையே மனசுக்குள்ள வரக்கூடாது. மனோபலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது அதிகமாக இருக்கணும். இது போன்று ஒரு சில எதிர்மறை எண்ணங்கள் யாருக்கு அதிகமாக வருதோ அவங்க கிட்ட, அவங்களுக்கு சொல்றேன் நான். அப்ப இது முதல்ல இது இல்ல, பேய் இருக்கு இல்ல அப்படின்னு இருந்தாலும் இது போன்ற எதிர்மறை சக்திகள் இருக்குன்னு நம்புறவங்க முதல்ல அவங்கள நம்மை நாமே தயார் செய்து, அதே சமயம் நாம வணங்குற வணங்குற சாமியை ஊக்கமா நாம வணங்கணும் அப்படின்னா அது நம்மளை பாதிக்காது, நம்மளை நம்மளை மீறி அது நிற்காது. அதனால அறி அறிவோம் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமா மறுபடியும் சொல்றேன், தெய்வ சக்தி எப்படி மலவோல நம்புறோமோ அதற்கடுத்து நாம மனித ஆற்றல், மனித சக்தியை நாம நம்பணும். நம்மளை மீறித்தான் நம்ம சாமி தெய்வ சக்தி போகும், அதையே அடிச்சுதான் அதுக்கப்புறம் என்னைய தாக்க. அதனால முதல்ல என்னைய தாக்கணும், அதுக்கப்புறம் நான் வணங்குற என் சாமியை தாக்கணும், அதுக்கப்புறம் தான் என்னைய தாக்க முடியும் மறுபடியும். அதனால இது போன்ற விஷயங்களை அதிகமா எதிர்மறையாக யாரும் சிந்திக்க கூடாது, அதை பத்தி யோசிக்க கூடாது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் சாமி தான் பார்க்கணுமே தவிர மனுஷன் நம்ம பார்க்க முடியாது. நான் வணங்குற சாமி தான் பார்த்துக்கிறோமே தவிர என் பிள்ளை நெருங்கியிருக்கு, அதை அதை எப்படி அது கூட சண்டையிட்டு அதை சரி பண்ணணும்னு நான் வணங்குற சாமி தான் அதை சரி பண்ணுமே தவிர என்னோட மனுஷன் நான் அப்படியெல்லாம் நான் அதை பத்தி அதிகமா யோசிச்சு எனக்குள்ள நானே என்னை ஒரு சில முகமாக மாற்றி ஒரு சில தோற்றத்தை நான் வெளிப்படுத்தி நம்மளை நாமளே காயப்படுத்திக்க கூடாது. அதனால இந்த பதிவின் மூலியமாக தெய்வ சக்தி எந்த அளவு இருக்கோ அதை விட ஒரு மடங்காவது இரண்டு மடங்காவது மனித சக்தின்னு ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கு. அது நம்மளுடைய மனம், சிந்தனை, நாம காட்டுற அன்பு, பாசம், நாம நேசிக்கிற இது எல்லாம் கலந்து நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஒரு சக்தி இருக்கும்போது, அழகான சக்தி இருக்கும்போது, இது போன்ற எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், பேய், பிசாசு, இது போன்ற விஷயங்கள் அது எதிர்த்து நம்ம உடலே இது போன்ற நம்மை அழகாக வச்சிருக்க இந்த சக்திகள் எதிர்த்து சண்டையிடும், நம்மளை தாக்கிறாது. அதனால இது போன்ற விஷயங்களை மனசுக்கு நாம நெருக்கமா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவை சொல்லி, அந்த பெண்மணிக்கு பிரச்சனை இல்லை, இன்னும் மூணே முக்கால் நாளிகள்ல சாமி கொடுத்த வாக்குப்படி அவங்களுக்கு அதை விட்டு வெளியே போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அது இருந்த இடமே தெரியாம உரு குழஞ்சு அந்த சக்தியை இல்லாம ஆக்கிரும். தெய்வம் வாக்கு கொடுத்துரு, அது அது வாக்கு கொடுத்துருச்சு, அது மழை போல அது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால அந்த பெண்மணியோட வாழ்க்கை நீ அழகாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இந்த உண்மையான பதிவு அன்பர்கள்ட்ட சொல்லி மறுபடியும் சொல்றேன், மனித சக்தி மிக பெரியது, தெய்வ சக்திக்கு அடுத்த நிலையில இருக்க மனித சக்தி மிக பெரியது. அதை நாம போற்றணும், அதன்படி நாம வழி நடத்தணும். நம்ம மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, நம்மளை மீறினாலும் நம்ம மனசாட்சியை மீறிடக்கூடாது. அதனால அந்த மனசாட்சி நம்மளை இரண்டாம் கவசமாக நம்மளை பாதுகாக்கும். அதனால எதை பத்தி இது போன்ற தீய எண்ணங்களை, எதிர்மறை சக்திகளை நம்பவும் வேணாம். அது இருக்கு, நம்மளை தாக்குதுன்னு எடுத்து எடுத்துக்கவும் கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.